வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். சீர்காழியில் குருத்தோலை ஞாயிறு பண்டிகையையொட்டி கிறிஸ்தவ தேவாலயங்களில் ஓசன்னா பாடல் பாடி கிறிஸ்தவ மக்கள் பவனியாக சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் வழிபாட்டுத் தலமாக விளங்கி வரும் புனித லூர்து மாதா திருத்தலத்தின் சார்பாக குருத்தோலை ஞாயிறு நடைபெற்றது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட நாளை புனித வெள்ளியாகவும், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த நாளை ஈஸ்டர் பண்டிகையாகவும் கிறிஸ்தவ மக்கள் ஆண்டுதோறும் அனுசரித்து வருகின்றனர். மேலும் அந்த நாற்பது நாட்களை லெந்து நாட்களாக கடைபிடித்து சிறப்பு பிரார்த்தனை செய்வது வழக்கம். இதேபோல் ஈஸ்டருக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமையை குருத்தோலை ஞாயிறு பண்டிகையாகவும் கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று சீர்காழியில் உள்ள புனித லூர்து மாதா கிறிஸ்தவ தேவாலயத்தில் குருத்தோலை ஞாயிறு பண்டிகை கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனைகள் நடைபெற்றது. மேலும் இயேசு கிறிஸ்து கழுதை மீது பவனியாக சென்றதன் அடையாளமாக கிறிஸ்தவ மக்கள் கைகளில் குருத்தோலையை ஏந்தியபடி ஓசன்னா பாடல் பாடி பவனியாக சென்றனர். அதனை வலியுறுத்தும் விதமாக சீர்காழி பங்குத்தந்தை அருட்திரு டோனியாமல்ராஜ் தலைமையில் சீர்காழி எல் எம் சி மேல்நிலைப் பள்ளியிலிருந்து துவங்கிய குருத்தோலை நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் குருத்தோலையை கையில் ஏந்தி ஓசனா பாடலுடன் சென்றனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
அன்புடன் பாடினர் ஓசானா. ஆயிரக்கணக்கான வருடங்களாய் எம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஓசானா தாவீதின் புதல்வா.
சகோதர சகோதரிகளே, குருத்து ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்ற ஆண்டவரின் திருப்பாடுகளின் ஞாயிறு இன்று கொண்டாடப்படுகின்றது உலகமெங்கும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேம் நகரத்திலே நுழைகின்ற பொழுது இஸ்ரேல் மக்கள் ஒலிவ இலைகளை கையிலே தாங்கி ஆர்ப்பரித்து தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று சொல்லி அவரை அரசராக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இயேசுவுக்கு தெரியும், எருசலேம் நகரத்தில் இந்த முறை நுழையும் போது தாம் சிலுவை சாவை ஏற்கப் போகிறோம் என்று. எனவே இயேசு பெற்றுக்கொண்ட இந்த சிலுவை மரணம் என்பது அவராக விரும்பி ஏற்றுக்கொண்டது. இந்த உலக மக்களுக்காக பாடுகள் பட்டு தம்முடைய இன்னுயிரை கொடுத்து இந்த உலகத்திற்கு மீட்பை தரப்போகிறோம் என்பது அவருக்கு நிச்சயமாக தெரிந்த ஒன்று. எனவே புனித வாரம் தொடங்குகின்ற வேளையிலே கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் அந்த நிகழ்வின் அடையாளமாக தங்களுடைய கைகளிலே குருத்தோலைகளை ஏந்தி சீர்காழி நகர் வீதிகளிலே பவனியாக வந்து பாடல்களை பாடி, இதோ இந்த வேளையிலே திருப்பலி முடித்து திருப்பலி வழியாக இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் பாடுகளை தியானித்து இறுதியாக பெரிய வியாழன், பெரிய வெள்ளி என்று சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நாட்களை கொண்டாடுவதற்கு ஏதுவாக இந்த முன் தயாரிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலக மக்களுக்கு கூறுவது, நான் பட்ட பாடுகளைப் போல நீங்களும் இந்த உலகிலே துன்பங்களை அனுபவிக்கின்ற பொழுது நிச்சயமாக என்னுடைய துன்பத்திலே நீங்களும் பங்கேற்கிறீர்கள் என்ற அர்த்தம். அந்த துன்பங்கள் எனக்கு மகிமை சேர்க்கிறது. அந்த துன்பங்கள் ஒரு முடிவல்ல, நிரந்தரமல்ல, மாறாக அது மகிழ்ச்சியை நோக்கி, மாட்சியை நோக்கி நம்மை கொண்டு செல்கின்ற ஒன்று என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். நன்றி.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu three sixty செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Tamilnadu three sixty Facebook பேஜை ஃபாலோ பண்ணுங்க.